கன்னியாகுமரி பகவதியம்மன் கோயிலில் தரிசனம் செய்த பிரதமர் மோடி தியானம் செய்வதற்காக புறப்பட்டார். கடலுக்கு நடுவே உள்ள விவேகானந்தர் மண்டபத்துக்கு படகு மூலம் பிரதமர் மோடி சென்றடைந்தார். பின்னர் அங்கு தனது தியானத்தை துவங்கினார். ஜூன் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணி வரை தியானத்தில் ஈடுபட உள்ளார். கன்னியாகுமரி வந்த பிரதமர் மோடி கார் மூலமாக பகவதியம்மன் கோயிலுக்கு சென்றார். அங்கு சாமி தரிசனம் செய்த மோடிக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பகவதியம்மன் படம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. கோயிலை சுற்றி வலம் வந்து தரிசனம் செய்த மோடி அதன் பிறகு விவேகானந்தர் மண்டபத்துக்கு புறப்பட்டுச் சென்றார். பிரதமர் மோடி இன்று மாலை திருவனந்தபுரத்தில் இருந்து ஹெலிகாப்டரில் கன்னியாகுமரி வந்தடைந்தார். விவேகானந்தர் மண்டபத்தில் நாற்பத்தைந்து மணி நேர தியானத்தை துவங்கினார். மோடியின் வருகையை முன்னிட்டு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
பிரதமர் மோடியின் தமிழக ஆன்மீக பயணம் வரவேற்கத்தக்கது. இதற்கும் ஓட்டுப்பதிவுக்கும் எந்த சம்பந்தமும் இருப்பதாக தெரியவில்லை. பிரதமர் ஆன்மீக உணர்வோடு புனித இடத்தில் தியானம் செய்வதை குற்றம் சாட்ட நினைப்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. பிரதமரின் தமிழக ஆன்மீக பயணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியை கண்டிக்கிறேன் என தமாக தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். சென்னையைச் சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் அக்னிபான் என்ற ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சுமார் முன்னூறு கிலோ எடை கொண்ட விண்கலத்தை சுமந்து பூமியிலிருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் திறன் கொண்டது. இந்த ராக்கெட் ஏவுதல் நான்கு முறை ஒத்திவைக்கப்பட்டது. செமி கிரையோஜெனிக் மூலம் இன்று விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது.
அக்னிபான் ஏவப்பட்டது ஒட்டுமொத்த தேசத்தையும் பெருமைப்படுத்தும் சாதனை. உலகில் முதல் செமி கிரையோஜெனிக் என்ஜின் மூலம் இயங்கும் அக்னிபான் ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இது நமது நாட்டின் இளைஞர் சக்தியின் குறிப்பிடத்தக்க புத்திசாலித்தனத்திற்கும் சான்று. ராக்கெட்டை வெற்றிகரமாக ஏவியதற்கும் எதிர்கால முயற்சிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள் என பிரதமர் மோடி தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி உடனுறை சத்தியகிரீஸ்வரர் கோயில், சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில் மற்றும் கோட்டை பைரவர் கோயிலில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா குடும்பத்துடன் சாமி தரிசனம் மேற்கொண்டார். லோக்சபா இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கிறது. ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்ந்தது. அரசியல் கட்சி தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டனர். தொகுதிக்கு சம்பந்தமில்லாத வெளிநபர்கள் உடனடியாக தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டனர்.
கேரளா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை இன்று துவங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் கேரளாவில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பெய்யும். வயநாடு, காசர்கோடு, கண்ணூர் மாவட்டங்களை தவிர பிற மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளிலும் ஜூன் நான்கு வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் அறிவித்துள்ளது.
பஞ்சாப் மாநிலம் ஹோஷியாபூரில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். நீண்ட நாட்களுக்கு பிறகு முழு மெஜாரிட்டியுடன் ஒரு அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறது. ஊழல் செய்வதில் காங்கிரஸ் இரட்டை முனைவர் பட்டம் பெற்றுள்ளது. ஏழைகள் நலனே எனது அரசின் முக்கியமான திட்டம். மாநிலத்தில் விவசாயம் மற்றும் தொழில்துறையை ஆம் ஆத்மி அரசு அழித்துவிட்டது என மோடி கூறினார். தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த உரையாடல்களை நான் உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். இதில் மோடி முற்றிலும் பிரிவினையை ஏற்படுத்தும் வகையிலான கொடூரமான வெறுப்பு பேச்சுகளை பேசியிருக்கிறார். பொது உரையாடலின் கண்ணியத்தையும் பிரதமர் பதவியின் மாண்பையும் சீர்குலைத்த முதல் பிரதமர் நரேந்திர மோடிதான் என பஞ்சாப் வாக்காளர்களுக்கு எழுதிய கடிதத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் விமர்சித்து எழுதியுள்ளார். இந்தியா கூட்டணியில் பிரதமர் தேர்வு குறித்து முடிவெடுக்க நாற்பத்தி எட்டு மணி நேரம் கூட ஆகலாம். நான் எண்ணிக்கையில் இறக்க விரும்பவில்லை. ஆனால் இந்தியா கூட்டணி தெளிவான மற்றும் தீர்க்கமான பெரும்பான்மையை பெறுவோம். இருநூற்று எழுபத்து மூன்று என்பது தெளிவான பெரும்பான்மை. தேர்தலில் அதிக எம்பிக்களை பெறும் கட்சிக்கே தலைமை பதவி வழங்குவது இயற்கை என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்தார்.
பிரதமர் மோடி முழுமையாக தனது தியானத்தில் ஈடுபட இருக்கிறார். கோயிலுக்கு செல்வது எப்படி தேர்தல் விதிமுறை மீறியதாக இருக்க முடியும்? பிரதமர் கோயிலுக்கு சென்று தியானத்தில் ஈடுபடுவதை யாரால் தடுக்க முடியும் என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அரசியலிலிருந்து ராகுல் காணாமல் போய்விடுவார் என மத்திய அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா மிகப்பெரிய வரலாற்றை படைக்கப் போகிறது. ஜூன் நான்கு பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய திருவிழாவாக இருக்கப் போகிறது. இனி எந்த காலத்திலும் காங்கிரஸ் நாற்பது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறாது. இது ஜூன் நான்கில் தெரிந்துவிடும் என்றார்.
பண மோசடி வழக்கில் டில்லி முதல்வர் கெஜ்ரிவால் உடல்நிலையை காரணம் காட்டி ஜாமீன் கேட்டு டில்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் சமூக விரோத சக்திகள் ஆட்டம் போடுகின்றன. மக்களுக்கும் பாதுகாப்பில்லை, போலீசாருக்கும் பாதுகாப்பில்லை. தமிழக ஆட்சி சக்கரம் நிலைகுலைந்து போயுள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார். முதல்வர் stalin இனியாவது தமிழக போலீசாருக்கு முழு சுதந்திரம் வழங்கி சமூக விரோதிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
சமூக விரோதிகளை ஒடுக்க போலீசார் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீஸ் துறை சுய முகவரி இழந்து சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது. தமிழக போலீசுக்கு இனி முழு சுதந்திரம் வழங்கி சமூக விரோதிகளை ஒடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
மத்தியில் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவது உறுதி செய்யப்படும். பாரதிய ஜனதா மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நானூற்றுக்கும் கூடுதலான இடங்களில் வெற்றி பெறுவது உறுதி. தமிழகத்தில் பாரதிய ஜனதா பாமக கூட்டணி இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும். தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து போராடி பெறுவோம். தமிழகம் முன்னேற பாடுபடுவோம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார்.
மயிலாடுதுறையை சேர்ந்த தினசீலன் என்பவர் ஆன்லைன் ரம்மியில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்ததால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த பதினைந்து நாட்களில் ஐந்து பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். தமிழக அரசு இன்னும் உறக்கத்திலிருந்து விழிக்கவில்லை. இனியாவது ஆன்லைன் சூதாட்டத்திற்கு சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு தடை பெற வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார்.
தேயிலை தோட்டத்திற்கான குத்தகை காலம் முடியும் நிலையில் விருப்ப ஓய்வு பெற தொழிலாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. தேயிலை தோட்டத்திற்கான குத்தகை காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் நிறைவடைகிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் தற்போது இரண்டாயிரம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற சிறப்பு முன்னெடுப்பானது வரும் கல்வியாண்டின் பள்ளி தொடக்க நாளான ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனைத்து மாவட்டங்களில் உள்ள வட்டாரங்களிலும் முழுவீச்சில் செயல்பட உள்ளது என பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் தெரிவித்துள்ளார்.
யூடியூபர் டிடிஎஃப் வாசன் மீது ஜாமீனில் வர முடியாத பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. செல்போன் பேசியபடி கார் ஓட்டியதாக டிடிஎஃப் வாசன் நேற்று கைதானார். வேகமாக வாகனம் ஓட்டுதல், சாலையில் விபத்து ஏற்படுத்தும் வகையில் செயல்படுதல் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் இருபத்தோரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மாவட்ட நீதிமன்றம் பத்து நாட்கள் மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும், காவல்துறையினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் அளித்து உத்தரவிட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸிலிருந்து ஜம்மு காஷ்மீருக்கு பஸ் ஒன்று புறப்பட்டு சென்றது. ஜம்முவின் அக்னூர் பகுதியில் சென்றபோது திடீரென அங்குள்ள தாண்டாமோர் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் இருபத்தோரு பயணிகள் பலியானார்கள். படுகாயமடைந்த பதினைந்துக்கு மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். கன்னியாகுமரியில் மூன்று நாட்கள் பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்கிறார். பிரதமர் கோயிலுக்கு செல்வது எப்படி தேர்தல் விதிமீறலாகும்? எதிர்க்கட்சிகள் தோல்வி பயத்தில் உள்ளன. எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக அனைத்து விஷயத்திலும் கருத்து சொல்லக்கூடாது. பிரதமர் தியானத்தை யாராலும் எப்படி தடுக்க முடியும் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேசத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பிரச்சாரம் செய்தார். லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடக்கிறது. அன்று பிற்பகலில் இரண்டு இளவரசர்கள் ராகுல் மற்றும் அகிலேஷ் இணைந்து செய்தியாளர் சந்திப்பை நடத்துவார்கள். அப்போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களால் நாங்கள் தோற்றுவிட்டோம் என கூறுவார்கள். தங்கள் தோல்விக்காக வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீது பழி போட முடிவு செய்திருக்கிறார்கள் என அமித்ஷா பேசினார்.
ஒடிசாவின் பாலசோரில் நடந்த நிகழ்ச்சியில் ராகுல் பேசினார். நான் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக போராடுகிறேன். இதனால் என் மீது அவதூறு மற்றும் கிரிமினல் வழக்குகள் என இருபத்தி நான்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனது எம்பி பதவியையும் பறித்தார்கள் என காங்கிரஸ் எம்பி ராகுல் கூறினார்.
முருக பக்தர்கள் மாநாட்டை திமுக அரசு நடத்த முயன்றால் முருக பக்தர்களின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் வாயிலாக சரக்குகள் மற்றும் சேவைகளை பெற்ற பெரிய நிறுவனங்கள் அதற்காக வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை நாற்பத்தைந்து நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என வருமான வரி சட்டத்தின் புதிய திருத்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செலுத்தாத பட்சத்தில் இதற்கான செலவு தொகையை அந்நிறுவனங்களுக்கான வரி விதிப்பிலிருந்து கழிக்க முடியாது என கூறப்பட்டுள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
ஆபாச வீடியோ வழக்கில் சிக்கிய எம்பி பிரஜ்வல் ஜெர்மனியில் இருந்து நள்ளிரவு பெங்களூரு வருகிறார். அவரை விமான நிலையத்திலேயே கைது செய்ய சிறப்பு புலனாய்வு குழுவினர் காத்திருக்கின்றனர். கேரள எம்பி சசி தரூர் உதவியாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். தங்கம் கடத்தியதாக வந்த புகாரின் அடிப்படையில் டெல்லி கஸ்டம்ஸ் அதிகாரிகள் சிவக்குமார் என்பவரை கைது செய்துள்ளனர். மேலும் இவருடன் வந்த ஒரு நபரையும் கைது செய்துள்ளதாக தெரிகிறது. துபாயிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் கொண்டு வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை மோசமாக உள்ளதன் காரணம் என்ன? மாநிலத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்தவுடன் குழு அமைத்து விசாரணை நடத்தப்படும் என பிரதமர் மோடி கூறியிருந்தார். இதற்கு நவீன் பட்நாயக் பதிலளித்துள்ளார். எனது உடல்நிலை சரியாக உள்ளது. கடந்த மாதம் மாநிலம் முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்தேன். எனது உடல்நிலை குறித்த வதந்தியை பத்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதாவினர் பரப்பி வருகின்றனர் என நவீன் பட்நாயக் தெரிவித்தார். மும்பை மின்சார ரயில் மற்றும் சிஎஸ்எம்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பெண் ஒருவர் அரைகுறை ஆடையுடன் போஜ்புரி பாடலுக்கு ஆபாச நடனம் ஆடியதை பயணி ஒருவர் வீடியோ எடுத்து தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். ரயிலில் நிம்மதியாக பயணம் செய்ய முடியாது, பிச்சைக்காரன் வரிசையில் ரீல்ஸ் எடுப்பவர்கள் சேர்ந்துள்ளனர் என குறிப்பிட்டிருந்தார். பொது இடங்களில் அநாகரிக செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர். ஜம்மு குப்வாரா மாவட்டத்தில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள் புகுந்த ராணுவ வீரர்கள் சிலர் அங்கு இருந்த போலீஸ்காரர்களை அடித்தும் உதைத்தும் தாக்கினர். மேலும் துப்பாக்கி முனைகள் மூலம் அடித்துள்ளனர். இந்த சம்பவம் போலீஸ் உயரதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டதும் எஸ்பி விசாரித்தார். போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதாக பதினாறு ராணுவ வீரர்கள் மீது வழக்கு பதியப்பட்டது. இருதரப்பு பாதுகாப்பு தொடர்பாக லேசான கருத்து வேறுபாடு காரணமாக இந்த மோதல் நடந்ததாகவும் பின்னர் பேசி முடித்து வைக்கப்பட்டதாகவும் ராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரள மாநிலம் அங்கமல்லியிலிருந்து தொட்டில்பாலம் நோக்கி சென்ற அரசு பஸ்ஸில் பயணித்த நிறைமாத கர்ப்பிணிக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டது. பஸ்ஸை அமலா மருத்துவமனைக்கு ஓட்டிச் சென்றார் டிரைவர். பனிக்குடம் உடைந்து குழந்தை பிறக்கும் நிலை ஏற்பட்டதால் மருத்துவர்கள் பஸ்ஸிலேயே பிரசவம் பார்த்தனர். குழந்தை பிறந்ததும் தாயும் சேயையும் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்தனர். இருவரும் நலமாக இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். அரசு பஸ் டிரைவர் மற்றும் நடத்துனருக்கு பாராட்டுகள் குவிந்தன.
துணை மருத்துவ படிப்பு இடங்களை அதிகரிக்காதது ஏன் என முதல்வர் stalin உக்கு டாக்டர்கள் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பழைய உடையம்பட்டி மகாசக்தி மாரியம்மன் கோயிலில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஓம் சக்தி பராசக்தி என்று முழக்கமிட்டபடி ஊர்வலமாக சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் உள்ள மூன்றாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஸ்தல விருட்சமான மாமரம் காய்க்கத் தொடங்கியுள்ளது. மாங்கனிகளை பக்தர்கள் வியந்து பார்த்து வணங்கிச் செல்கின்றனர். சேலம் மாவட்டம் உலிபுரம் கிராமம் மாரியம்மன் பிடாரியம்மன் கோயிலில் மகா தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேரின் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூரில் நவநீத சேவை வழிபாடு விமரிசையாக நடைபெற்றது. பதினாறு பெருமாள் கோயில்களிலிருந்து பெருமாள்கள் கிருஷ்ணர் வேடமிட்டு நவநீத சேவையாக வெண்ணெய் குடத்துடன் ராஜவீதிகளில் உலா வந்து அருள் பாலித்தனர். திரளான பக்தர்கள் பஜனை பாடல்கள் பாடி சுவாமியை வழிபட்டனர்.
பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. இதனை மறைமுக தேர்தல் பிரச்சாரமாக எடுத்துக் கொள்ள முடியாது. தியானம் செய்யும் உரிமை அனைவருக்கும் உள்ளது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறினார்.
தருமபுரி மாவட்டம் குருபரஹள்ளி கொட்டாம்புளியனூர் கிராமத்தை சேர்ந்த சுதாகர் என்பவரிடம் நில சீர்திருத்த ஆவணம் பெறுவதற்காக கிராம நிர்வாகி கதிரவன் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். தென்கரைக்கோட்டை பஸ் ஸ்டாப்பில் கதிரவன் சுதாகரிடம் ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கும்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் மடக்கி பிடித்தனர். தென்கரைக்கோட்டை வருவாய் அலுவலகத்தில் வைத்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரதமர் மோடியின் தமிழக வருகையை கண்டித்து திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரசார் கருப்பு கொடி ஏந்தி கன்னியாகுமரி நோக்கி வாகனத்தில் புறப்பட்டனர். அவர்களை தடுத்து காவல்துறையினர் கைது செய்தனர். நெல்லை டவுன் வடக்கு ரத வீதியில் வடை சம்சா தயாரிக்கும் சிற்றுண்டியில் கேஸ் சிலிண்டர் வெடித்தது. இதில் தீ விபத்து ஏற்பட்டது. அருகிலிருந்த சிறுவன் உட்பட மூன்று பேர் காயமுற்றனர். கோவையில் உள்ள ஹாஸ்பிட்டலில் உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த ஒரு வயது பெண் குழந்தை மூளைச்சாவு அடைந்தது. அந்த குழந்தையின் இதயத்தை தானம் செய்ய பெற்றோர் சம்மதித்தனர். இந்த இதயம் சென்னையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்த ஒரு வயது பெண் குழந்தைக்கு தானமாக வழங்கப்பட்டது. கோவையில் இருந்து இதயம் விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சேலம் குரும்பம்பட்டி உயிரியல் பூங்காவில் கடமானுக்கு உணவளித்த தமிழ்செல்வன் என்பவரை கடமான் முட்டியதில் அவர் தூக்கி வீசப்பட்டார். காப்பாற்ற வந்த வனவிலங்கு பாதுகாவலர் முருகேசனையும் முட்டியது. இருவரையும் சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மருத்துவமனையில் பரிசோதித்த டாக்டர்கள் தமிழ்செல்வன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். முருகேசனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்திலிருந்து மாவட்ட நீதிமன்றத்திற்கு டி டி எஃப் வாசன் அழைத்து செல்லப்பட்டார். அப்போது தன் மீது போடப்பட்டுள்ளது பொய் வழக்கு எனவும், தான் தற்போது காவல் நிலைய வாசலில் வந்து நின்றால் எத்தனை நபர்கள் தலைக்கவசம் அணியாமல் செல்கிறார்கள் என்பதை நிரூபிக்க முடியும். கார் ஓட்டும்போது தொலைபேசியை லவுட் ஸ்பீக்கர் போட்டுதான் பேசினேன் என டி டி எஃப் வாசன் தெரிவித்தார்.
தருமபுரி மாவட்டம் ஏரியூர் ஒன்றியத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் சேர்ந்து ஏரியூர் பிடிஓ அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர வளர்ச்சி அலுவலர் விமலன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக ஏற்பாடு செய்து தருவதாக உறுதியளித்த பின் கலைந்து சென்றனர்.
தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் மெஜாரிட்டி கிடைத்தால் பதவியேற்பு விழா எவ்வாறு நடத்துவது, எங்கே நடத்துவது என பாரதிய ஜனதா உயர்மட்ட குழு ஆலோசித்து வருகிறது. பொதுவாக ஜனாதிபதி மாளிகையில்தான் நடக்கும். இந்த முறை இந்த வழக்கத்தை மாற்றி தில்லியில் ஏதேனும் திறந்த வெளியில் நடத்த திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அதிகம் பேர் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும் என பாரதிய ஜனதாவினர் கருதுகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு கடந்த இருபத்தைந்தாம் தேதி தமிழக கவர்னர் ஆர் என் ரவி வந்தார். இரண்டு நாள் ஆளுநர் மாளிகையில் ஓய்வெடுத்தார். கடந்த இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டார். ஐந்து நாள் ஓய்வெடுத்துவிட்டு இன்று ஊட்டி கவர்னர் மாளிகையிலிருந்து சென்னை திரும்பினார்.
சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை காந்திபுரத்தில் நடைபெற்றது. மேஜிக் கலைஞர் தயா என்பவர் கண்களை கட்டிக்கொண்டு முகமூடி அணிந்தபடி போக்குவரத்து நெரிசல் நிறைந்த ரோட்டில் ஆம்புலன்ஸ் ஓட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்து மக்களிடையே உரையாற்றினார். சேலம் மாவட்டம் பைத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த அருள் என்பவரது ஐம்பது அடி ஆழம் உள்ள விவசாய கிணற்றில் தவறி விழுந்த பசுமாட்டை ஆத்தூர் தீயணைப்புத் துறையினர் கயிறு மூலம் உயிருடன் மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி இன்றுடன் முடிவடைகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்த மலர் கண்காட்சி சுற்றுலாப் பயணிகளின் கோரிக்கைக்கு இணங்க முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. கடைசி நாள் என்பதால் சுற்றுலாப் பயணிகள் ஏராளமானோர் கண்காட்சியை காண குவிந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலத்தொட்டனப்பள்ளி கிராமம் சாவரபத்திரம் பகுதியில் உணவு தேடி தனியார் எஸ்டேட்டுக்குள் புகுந்த மூன்று காட்டு யானைகள் ஒரு பள்ளத்தில் இறங்கின. அங்கு தாழ்வாக சென்ற மின்கம்பி ஒரு யானை மீது உரசியது. மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே இறந்தது. ஸ்பாட்டுக்கு விரைந்த வனத்துறையினர் இறந்தது நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் யானை என கண்டறிந்தனர். மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் போக்குவரத்து துறை சார்பில் தனியார் பள்ளி வாகனங்களுக்கான சிறப்பு ஆய்வு முகாம் நடைபெற்றது. பேருந்துகளின் தரம் குறித்து வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ஆய்வு மேற்கொண்டார். இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி வாகனங்களை சோதனை செய்து அதற்கான அடையாள ஸ்டிக்கர்களை ஒட்டினார். தாம்பரம் அருகே சேலையூரில் காற்றுக்காக கதவை திறந்து வைத்து தூங்கிய போது தூக்கத்தில் விழித்த பதினோரு மாத பெண் குழந்தை வெளியில் சென்று தண்ணீர் பக்கெட்டில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜவளகிரி வனப்பகுதியில் குட்டிகளுடன் வலம் வந்த ஒன்பது காட்டு யானைகள் கூட்டமாக சென்னமாளம் கிராமத்துக்கு செல்லும் வழியிலுள்ள ஏரியில் தண்ணீர் குடித்து தாகத்தை தீர்த்தன. சிறிது நேரம் தண்ணீரில் இளைப்பாறிச் சென்றன. குற்றாலம் மெயின் அருவியில் பெண்கள் பகுதிக்கு செல்லும் தரைத்தளம் குண்டும் குழியுமாக உள்ளது. மிகவும் சிரமப்படுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் விரைந்து தரைத்தளத்தை சீர் செய்ய வேண்டும் என டூரிஸ்டுகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூரில் வருமான வரி தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மதுரை வருமான வரி முதன்மை கமிஷனர் வசந்தன் பங்கேற்று பேசினார். தஞ்சை சரகத்தில் நான்கு புள்ளி மூன்று ஒன்பது லட்சம் பேர் பான் கார்டு வைத்துள்ளனர். ஆனால் இரண்டு புள்ளி நான்கு ஆறு லட்சம் பேர் மட்டுமே வருமான வரி கணக்கு தாக்கல் செய்துள்ளனர். அதாவது ஐம்பத்தி ஆறு சதவீதம் மட்டுமே என வசந்தன் தெரிவித்தார். நாகை மாவட்டம் கீழ்வேளூரைச் சேர்ந்தவர் பாலசுந்தரம், நாதஸ்வர வித்வான். இவரது ஏழு வயது மகன் சாய் வெங்கடேஷ். தந்தையுடன் சென்று தவில் வாசிக்கும் சாய் வெங்கடேஷ் அங்குள்ள யாதவ நாராயண பெருமாள் கோயில் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்று தவில் வாசித்தார். நாதஸ்வர இசைக்கு ஏற்றால் போல் தவில் வாசித்து அசத்தினார். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. திண்டுக்கல்லில் எங்கு பார்த்தாலும் தெரு நாய்கள் சுற்றித் திரிகின்றன. நாய்களால் பலர் பாதிக்கப்பட்டனர். மாநகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் வந்தது. பத்தாயிரம் நாய்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. நாய்களை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னைப்பட்டியில் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. போட்டியில் எழுநூற்று ஐம்பது காளைகளும் இருநூற்று ஐம்பது காளையர்களும் பங்கேற்றனர். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி போட்டியை பார்வையிட்டார். சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை வாய்க்கால்பட்டறை அம்மாப்பேட்டை மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையத்தில் டோக்கன் வாங்கவே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருவர் மீது ஒருவர் தடுமாறி விழுந்து காயங்கள் ஏற்பட்டது. மாதந்தோறும் மண்ணெண்ணெய் சரிவர கிடைப்பதில்லை என அப்பகுதியினர் குற்றம் சாட்டினர். ரேஷன் விற்பனையாளரிடம் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக சேலம் தாலுகா வட்ட வழங்கல் அலுவலர் காயத்ரி தெரிவித்தார். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் பிரதமரின் தியான நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் திமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டரும் தேர்தல் அதிகாரியுமான ஸ்ரீதர் விளக்கம் அளித்தார். பிரதமர் வருவது தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டதல்ல. பிரதமரின் வருகையும் தியானமும் தனிப்பட்ட நிகழ்வு என்பதால் அனுமதி கோரப்படவில்லை என கூறினார். தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் நாளைக்குள் பாடநூல்கள் அனுப்பி வைக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறில் பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் பாடநூல்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. கன்னியாகுமரி கடலின் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு தியான மண்டபத்தில் பிரதமர் மோடி இன்று முதல் மூன்று நாட்கள் தியானம் செய்ய இருக்கிறார். டூரிஸ்டுகள் விவேகானந்தர் மண்டபத்துக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள் விவேகானந்தர் மண்டபத்துக்கு செல்ல வழக்கம் போல் அனுமதியுங்கள் என கூறினர். தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் கோடை மழையினால் நீர்வரத்து சீராக வந்து கொண்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது. பிரபல பாடகர்களான அனுராதா ஸ்ரீராம் மற்றும் தேவன் ஏகாம்பரம் குற்றால மெயின் அருவிக்கு வருகை தந்தனர். மெயின் அருவி கரையின் முன்பு நின்ற ஏ ஆர் ரகுமான் இசையில் டூயட் படத்தில் உள்ள குளிச்சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம் என்கிற பாடலை பாடினர். குறும் வீடியோவாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் கைலக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் சையது அலப்பி, வயது ஐம்பத்தைந்து. இவர் ஆலஞ்சோலை ரேஷன் கடை விற்பனையாளர் கதிரவன் ரேஷன் அரிசி, மண்ணெண்ணெய் உட்பட ரேஷன் பொருட்களை கடத்துவதாக புகார் அளித்தார். இந்நிலையில் ரேஷன் பொருட்கள் வாங்கச் சென்றபோது கதிரவன் தர மறுத்துள்ளார். நியாயம் கேட்டு வட்ட வழங்கல் அலுவலகத்தில் தனிநபராக போராட்டத்தில் ஈடுபட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெத்தாசமுத்திரத்தில் சில நாட்களாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை. ஊராட்சி மன்ற தலைவரிடம் பலமுறை தெரிவித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த பெண்கள் சேலம் சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோடை வெப்பம் அதிகரித்து வரும் சூழலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் நீர்நிலைகள் வறண்டு காணப்படுகின்றன. செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர் இருப்பு பல மாதங்களுக்கு பிறகு ஐம்பது சதவீதத்துக்கு கீழ் சரிந்துள்ளது.
பணம் செலுத்தாமல் சிகிச்சை பெறுவதற்கான ஒப்புதலை காப்பீட்டு நிறுவனங்கள் ஒரு மணி நேரத்தில் வழங்க வேண்டும். விண்ணப்பம் செய்த ஒரு மணி நேரத்தில் அனுமதி வழங்குமாறு I R D A உத்தரவிட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த மிட்டப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் டூவீலரை முந்த முயன்றபோது நிலை தடுமாறி அருகே வந்த டூவீலரில் மோதி இழுத்துச் சென்று விபத்துக்குள்ளானது. ராமச்சந்திரன் என்பவர் ஸ்பாட்டிலேயே இறந்தார். காயமடைந்த சதீஷ் என்பவரை ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். சிங்காரப்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியானது. கோவை மாவட்டம் சோமையனூர் பழனியப்பா லே அவுட்டில் அதிகாலை ஒரு வீட்டில் புகுந்த சிறுத்தை கோழி ஒன்றை பிடித்துச் சென்றது. இதன் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
முதல்வர் stalin செயல்படுத்தி வரும் எண்ணற்ற விளையாட்டு மேம்பாட்டு திட்டங்கள் வாயிலாக இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழகம் உருவாகி வருகிறது என அரசு தெரிவித்துள்ளது. சேலம் மாவட்டம் கெங்கவல்லியில் அனுமதிச் சீட்டு இல்லாமல், தகுதிச் சான்றிதழ் புதுப்பிக்காமல், சாலை வரி செலுத்தாமல் இயக்கப்பட்ட தனியார் பள்ளி வாகனத்தை ஆத்தூர் ஆர் டி ஓ அலுவலர் பறிமுதல் செய்தார். அதைத் தொடர்ந்து ஆத்தூர் சாலையில் பொக்லைன் வாகனத்தையும் பறிமுதல் செய்து இந்த இரு வாகனங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலுத்த உத்தரவிட்டார். பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் பைக், கார் உள்ளிட்ட வாகனம் ஓட்டினால் ஜூன் ஒன்று முதல் ஆர் சி புக் ரத்து செய்யப்படும் என மத்திய போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் புறநகரில் சுற்றிய காட்டுப்பூனையை சிறுத்தை என நினைத்து பொதுமக்கள் பீதியடைந்தனர். வனத்துறையினர் காட்டுப்பூனையை பிடித்து மீண்டும் வனப்பகுதியில் விட்டனர்.
ஆந்திர மாநிலம் ஏலூர் சத்திரம்பாடு பகுதியைச் சேர்ந்தவர் ரத்னகிரேஸ். பள்ளி ஆசிரியையான இவரை ஏசுரத்தினம் என்பவர் காதலித்து வந்தார். உடனடியாக திருமணம் செய்து கொள்ளுமாறு ஏசுரத்தினம் வற்புறுத்தினார். ரத்னகிரேஸ் ஏற்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த அவர் கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்தார். அதே கத்தியால் தனது கழுத்தையும் அறுத்து தற்கொலைக்கு முயன்றார். உடனடியாக அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்த முப்பது வயதான துணை நடிகை தனது கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனையால் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள உறவினர் வீட்டில் வசித்து வருகிறார். வீட்டில் தனியாக இருந்த நடிகையை ஆறு இளைஞர்கள் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தனர். வளசரவாக்கம் போலீசார் அந்த ஆறு பேரையும் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் பெருமாள்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வேலு. வாணியம்பாடியில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த இவரது பைக்கை மர்ம நபர் திருடிச் சென்றனர். பைக்கின் பூட்டை உடைத்து மர்ம நபர் திருடிச் செல்லும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவானது. போலீசார் மர்ம நபரை தேடுகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் குனிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் வினோத். பிளஸ் டூ வரை படித்துள்ள இவர் மெடிக்கல் ஷாப் வைத்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்தார். ஊரக நலப்பணிகள் துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் அங்கு சென்று சோதனை நடத்தினர். பின்னர் மெடிக்கலுக்கு சீல் வைத்ததுடன் வினோத்குமாரை கைது செய்து விசாரிக்கின்றனர். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் வலி நிவாரண ஊசியை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்த ஜிம் மாஸ்டர் உள்பட இரண்டு பேர் கைதாகினர். கடலூர் மாவட்டம் அழிஞ்சிமங்கலம் ஊராட்சியில் விஏஓவாக பணியாற்றி வந்தவர் வீரராஜ், வயது முப்பத்தி எட்டு. தொண்டமானத்தம் கிராமத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த நூற்றி எழுபது ஏக்கர் அரசு நிலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டார். அவரை திடீரென அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்தனர். இதனால் மன உளைச்சல் அடைந்த அவர் தற்கொலைக்கு முயன்றார். காட்டுமன்னார் கோவிலில் உள்ள ஹாஸ்பிட்டலில் வீரராஜ் அட்மிட் செய்யப்பட்டார். ராணிப்பேட்டை ஆர் ஆர் சாலை பகுதியைச் சேர்ந்த சரஸ்வதி என்ற மூதாட்டி நேற்று இறந்தார். அவரது இறுதிச் சடங்குக்கு வந்த உறவினர்கள் பட்டாசுகள் வெடித்தபடி வந்தனர். அப்போது தீப்பொறி மற்றொரு தரப்பினர் வைத்திருந்த பட்டாசுகள் மீது விழுந்தது. அந்த பட்டாசுகள் வெடித்து சிதறியதில் பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வாலாஜா அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்ட அவர்களை மாவட்ட கலெக்டர் வளர்மதி நேரில் சென்று பார்த்து ஆறுதல் கூறினார்.
புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டனை மர்ம நபர்கள் கல்லால் அடித்து கொலை செய்தனர். கொலை தொடர்பாக கார்த்திக், அசோக், பரணி, ஸ்ரீகாந்த் ஆகியோரை பிடித்து போலீசார் விசாரிக்கின்றனர். இதற்கிடையே மணிகண்டனின் உறவினர்கள் கொலையாளிகள் நான்கு பேரின் வீடுகளையும் அடித்து நொறுக்கினர். உடலை வாங்க மறுத்து போராட்டம் நடத்தினர். பதற்றம் நிலவுவதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் கீழ்புவனகிரி முள்ளிப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவிக்கு பக்கத்து வீட்டைச் சேர்ந்த இளைஞர் விஜயகுமார் பாலியல் தொல்லை கொடுத்தார். புவனகிரி போலீசார் போக்சோ சட்டத்தில் விஜயகுமாரை கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் போலீஸ் ஸ்டேஷன் ஏட்டு நாற்பத்தி எட்டு வயது தங்கதுரை இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது சிவலார்குளம் கிராமத்தைச் சேர்ந்த நவீன், கல்யாணசுந்தரம் ஆகிய இரண்டு பேர் கஞ்சா போதையில் தங்கதுரையை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோடினர். தங்கதுரை லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். ஆலங்குளம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் துணிக்கடையில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் தொடர்பாக மூன்று பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கொடுங்கையூரில் நான்கு இடங்களில் வழிப்பறி செய்த வழக்கில் இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் கைதாயினர். போலீசார் விசாரிக்கின்றனர்.
வடகொரியா ஏராளமான ராட்சத பலூன்களை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வைத்துள்ளது. அதிலும் இரண்டு பலூன்களை ஒன்றாக இணைத்து அதில் குப்பைகளை கட்டி அனுப்பி வைத்துள்ளது. இரு நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள தென்கொரிய பகுதிகளுக்குள் ஏராளமான பலூன்கள் இவ்வாறு பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நார்வேயில் சர்வதேச செஸ் தொடர் நடக்கிறது. ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற கார்ல்சன், நடப்பு உலக சாம்பியன் டிங் லிரன், இந்தியாவின் பிரக்ஞானந்தா உட்பட ஆறு பேர் ஓபன் பிரிவில் பங்கேற்றுள்ளனர். மூன்றாவது சுற்றில் உலகின் நம்பர் ஒன் வீரரான கார்ல்சனை இந்தியாவின் பிரக்ஞானந்தா வீழ்த்தினார். கிளாசிக்கல் முறையில் கார்ல்சனை பிரக்ஞானந்தா வீழ்த்துவது இதுவே முதன்முறையாகும். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டி நடக்கிறது. பதினாறு அணிகள் பங்கேற்றுள்ளன. போட்டிகள் காலிறுதி ஆட்டம் வரை லீக் முறையிலும் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் நாக் அவுட் முறையிலும் நடைபெறுகிறது.
கேங்ஸ் ஆஃப் கோதாவரி என்ற தெலுங்கு படத்தை கிருஷ்ண சைத்தன்யா இயக்கியுள்ளார். இதில் விஸ்வக் சென் நாயகனாகவும் அஞ்சலி, நேகா ஷெட்டி நாயகிகளாகவும் நடித்துள்ளனர். படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் நடிகர் என் டி பாலகிருஷ்ணா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். குரூப் போட்டோ எடுக்க மேடையேறிய பாலகிருஷ்ணா போட்டோவுக்கு சரியாக நிற்கும்படி கூறினார். அதனை கவனிக்காத அஞ்சலியை சற்று கோபத்துடன் தோளை பிடித்து தள்ளினார். இதில் அதிர்ச்சியடைந்த அஞ்சலி பின்னர் சிரித்தபடி போட்டோவுக்கு போஸ் கொடுத்தார். நடிகை நிவேதா பெத்துராஜ் நடிப்பு மட்டுமல்லாமல் ஃபார்முலா கார் பந்தயம், பேட்மிண்டன் போன்ற விளையாட்டிலும் தனது திறமையை வெளிப்படுத்தி வருகிறார். அவர் தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் காரில் சென்றபோது போலீசார் நிறுத்தி காரின் டிக்கியை திறக்க கோரினர். அதனை ஏற்க மறுத்து நிவேதா பெத்துராஜ் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த வீடியோ வைரலாகியுள்ளது. இது அவர் நடிக்கும் தெலுங்கு படத்தின் ப்ரமோஷன் எனவும் சொல்கின்றனர்.
நடிகர் ஃபகத் பாசிலின் மனைவியும் நடிகையுமான நஸ்ரியா நசீம் திருமணத்திற்கு பின்னர் நல்ல கதையம்சம் உள்ள சில படங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். தற்போது மலையாளத்தில் உருவாகும் சூட்சும தர்ஷினி படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறார் நஸ்ரியா. இதில் நாயகனாக மின்னல் முரளி படத்தின் இயக்குனரும் ஜெய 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 ஹே பட நாயகனுமான பஷீல் ஜோசப் நடிக்கிறார். எம் சி ஜிதின் இயக்குகிறார். வாத்தி படம் மூலம் தமிழ் தெலுங்கில் அறிமுகமானவர் மலையாள நடிகை சம்யுக்தா. தற்போது பாலிவுட்டிலும் அடியெடுத்து வைத்துள்ளார். தெலுங்கு திரையுலகை சேர்ந்த சரண் தேஜ் என்பவர் ஹிந்தியில் இயக்கும் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க சம்யுக்தா ஒப்பந்தமாகியுள்ளார். இந்த படத்தில்தான் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிரபுதேவாவும் கஜோலும் மீண்டும் இணைந்து நடிக்கிறார்கள். நடிகர் தனுஷ் தனது ஐம்பதாவது படமாக ராயன் என்கிற படத்தை இயக்கி நடித்துள்ளார். இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், செல்வராகவன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஜூன் பதிமூன்றில் படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூலை இருபத்தி ஆறுக்கு ரிலீஸை தள்ளி வைக்க படக்குழு முடிவு செய்துள்ளது. லோக்சபா தேர்தல் ரிசல்ட் பரபரப்பால் ராயன் படத்திற்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக தள்ளி வைக்கிறார்களாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் விக்ரமன் இயக்கத்தில் விஜய் சங்கீதா நடித்த படம் பூவே உனக்காக. இந்த படம் விஜய்க்கு திருப்பு முனையாக அமைந்தது. இந்நிலையில் விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்கா ஹிட்லிஸ்ட் படம் மூலம் சினிமாவில் அறிமுகமாகிறார். அவர் கூறுகையில், விஜய் நடித்த பூவே உனக்காக படத்தில் நடிக்க ஆசை. இது பற்றி அப்பாவிடம் பேசியிருக்கிறேன். அப்பாவே இயக்குவாரா அல்லது வேறு ஒருவர் இயக்குவாரா என்பது விரைவில் தெரியும் என்றார். வாத்தி பட இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் நடிகர் துல்கர் சல்மான் லக்கி பாஸ்கர் என்கிற படத்தில் நடித்துள்ளார். ஃபைனான்ஸ் மாஃபியா கதைகளத்தை மையப்படுத்தி உருவாகும் இப்படம் செப்டம்பர் இருபத்தி ஏழில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர்.